ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஐம்பத்தி ஒன்பது. ராம லக்ஷ்மணர்களை அவை வியந்தது. அப்பொழுதுதான் ராஜகுமாரர்களான ராம லக்ஷ்மணர்கள் ஸ்வயம்வரம் காண அங்கு வந்து சேர்ந்தனர். மனக்கவர்ச்சியே அவர்கள் மேனி முழுதும் பரவியிருந்ததோ! பசுமையும் மஞ்சளுமான திருமேனிகள், குணங்களின் கடல்கள், திறம்மிக்க சிறந்த வீரர்கள், நட்சத்திரங்களிடையே இரு பூர்ண சந்திரர்கள் போல் அவர்கள் அரசர் கூட்டத்தினிடையே பிரகாசித்தார்கள். யார் எவ்விதம் அவர்களை பாவித்தார்களோ அவர்களுக்கு பகவானின் மூர்த்தி அப்படியே தோற்றமளித்தது. சிறந்த போர் வீரர்களான அரசர்கள் வீர ரசமே உருவெடுத்து வந்திருக்கிறதோ என்று ராமனுடைய திருமேனியை அப்படி கண்ணிமைக்காது பார்த்தார்கள். கெடுமதியுள்ள அரசர்கள் பிரபுவை பார்த்ததும் பயந்து விட்டனர். பெரிய பயங்கரமான மூர்த்தியாக இருக்கிறதே என்று நினைத்தனர். கபடமாக எந்த அரக்கர்கள் அங்கு அரசன் வேஷத்தில் உட்கார்ந்திருந்தனரோ அவர்கள் பிரபுவை யம தர்மனாகவே பார்த்தார்கள். நகர மக்கள் சகோதரர் இருவரையும் மனித குலத்திற்கே அணி கண்களுக்கு விருந்து என்று கண்டார்கள். பெண்கள் ஹிருதயத்தில் பெருமகிழ்ச்சியுடன் தத்தமது ருச்சிக்கு ஏற்றவாறு சிருங்கார ரசமே ஒரு ஒப்பற்ற மூர்த்தியாக உருவெடுத்து அழகாக நிற்கிறதோ என்று வியந்து பார்த்தனர். அறிஞர்களுக்கு பிரபு விராட் ஸ்வரூபமாகவே காட்சியளித்தார். பல முகங்களும் பல கைகளும் பல கால்களும் கண்களும் தலைகளும் தெரிந்தன. ஜனகரை சேர்ந்தவர்கள் தமது உறவினர்களை எப்படி அன்புடனும் பெருமையுடனும் பார்ப்பார்களோ அப்படி அவரை பந்துவாகவே பார்த்தனர். ஜனகரோடு கூடிய ராணிகள் அவர்களை தம் குழந்தையாகவே பார்த்தனர். அவர்களின் பேரன்பை வர்ணிக்க இயலாது. யோகிகளுக்கோ அவர்கள் சாந்தமான சுத்தமான எங்கும் சமமான தானே பிரகாசிக்கின்ற பரம்பொருளாகத் தென்படுகிறார்கள். ஹரிபக்தர்களோ சகோதரர் இருவரையும் எல்லா சுகங்களையும் அளிக்கின்ற இஷ்ட தெய்வம் போல் கொண்டாடுகிறார்கள். சீதை எந்த மனப்பாங்குடன் ராமரை பார்க்கிறாளோ அந்த அன்பையும் ஆனந்தத்தையும் சொல்லி மாளாது. அந்த அன்பையும் பேரானந்தத்தையும் அவளே ஹிருதயத்தில் அனுபவிக்கிறாளே, அவள் கூட சொல்ல முடியாது என்றால் எந்த கவிதான் எவ்விதம் அதை சொல்ல முடியும்? இவ்விதம் எவருக்கு என்ன மனப்பாங்கோ அவர் கோசல கோமானை அவ்விதமே பார்த்தனர்.
அழகான ஷியாமள மஞ்சள் திருமேனி பெற்று உலகம் முழுதும் உள்ள கண்களைக் கொள்ளை கொள்கின்ற கோசல ராஜகுமாரர்கள் அரசவையில் இவ்விதம் வந்து விளங்கினார்கள். இரண்டு திருமேனிகளும் இயல்பாகவே மனதைக் கவருகின்றன. அலங்காரமோ ஒப்பனையோ தேவையே இல்லை. கோடி மன்மதர்களை சேர்த்து உவமை சொன்னாலும் இது சிறுமைதான். அவர்களுடைய அழகான முகம் சரத்கால பூர்ணிமா நிலவை பழிக்கின்றது. கமலக் கண்கள் மனதை ஈர்க்கும். அழகான மனம் கவர்கின்ற பார்வை மன்மதனுடைய மனதையும் ஈர்த்துவிடும். அது எப்படி மனதை கவருகிறது என்பதை வர்ணிக்க முடியாது. அழகான கன்னங்கள், காதுகள், ஆடுகின்ற குண்டலங்கள், மோவாய் உதடு, மெதுவான பேச்சு, சந்திர கிரணங்களை பழிக்கின்ற சிரிப்பு, வளைந்த புருவங்கள், மனம்கவர் நாசி, பரந்த நெற்றியில் திலகம், மின்னுகின்ற சுருண்ட கேசங்களை பார்த்து வண்டுகளும் வெட்கப்படுகின்றன. மஞ்சள் ஜரிகைக்கு குல்லாய்கள் தலைகளில் அலங்கரிக்கின்றன. அதன் இடையிடையே பூங்கொத்துக்கள் நெய்யப்பட்டிருக்கின்றன. சங்கு போன்ற அழகிய கழுத்தில் மனம் கவர்கின்ற மூன்று ரேகைகள். மூன்று உலகங்களில் உள்ள அழகுக்கு இவர்தான் எல்லை என்று காட்டுகின்றன போலும். மார்புகளில் யானை முத்துக்களால் ஆன மாலைகளும் துளசி தண்டினால் ஆன மாலைகளும் மிளிருகின்றன. அவர்கள் தோள்கள் காளை மாடுகளுடையது போன்று உயர்ந்து பருத்து இருக்கின்றன. நிற்கின்ற ஒய்யாரம் சிங்கத்தினுடையது போன்று மிடுக்காக இருந்தது. புஜங்கள் நீண்டு வலிமை பெற்றிருந்தன. இடுப்பில் பீதாம்பரமும் அதன் மேல் அம்பரா தூணியும் வரிந்து கட்டப்பட்டிருந்தன. வலது கையில் அம்பும் இடது தோளில் வில்லும் மஞ்சள் பூணூலும் அழகாக விளங்கின. நகம் முதல் முடிவரை எல்லா அங்கங்களும் அழகுதான். அவற்றின் மேல் பளீரென்று ஒளி பரவி நின்றது. அவைகளை பார்த்து மக்கள் ஆனந்தம் அடைந்தனர். கண்கள் இமைக்கவில்லை, கண்மணிகள் நகரவில்லை. ஜனகர் இரு சகோதரர்களையும் பார்த்து உவகை பூத்தார். அவர் முனிவர் விஸ்வாமித்திரரின் சரண கமலங்களை பற்றினார். வணங்கி வரவேற்று தன் கதையை கூறினார். முனிவருக்கு அந்த யாக சாலை மண்டபம் முழுவதும் சுற்றி காண்பித்தார். எங்கெங்கு அந்த அரச குமாரர்கள் சென்றனரோ ஆங்காங்கு அனைவரும் வியந்து திகைத்து பார்த்தனர். அனைவரும் ராமன் தம்மை நோக்கியே முகம் திருப்புவதாக நினைத்தனர். இதன் முக்கிய ரகசிய கருத்து என்ன என்பதை எவரும் அறியவில்லை. முனிவர் அரசரிடம் கூறினார், அரங்க அமைப்பு மிக அழகாக இருக்கிறது. விஸ்வாமித்திரர் போன்ற விருப்பு வெறுப்பற்ற வைராக்கியம் படைத்த முனிவரே அரங்க வனப்பைப் பாராட்டுகிறாரே என்று அரசர் திருப்தியடைந்தார். மிகவும் மனம் மகிழ்ந்தார். எல்லா மஞ்சங்களைக் காட்டிலும் அழகான உயர்ந்த விசாலமான பளீரென்று இருக்கின்ற ஒரு மஞ்சத்தின் மீது அரசன் முனிவரையும் சகோதரர்களையும் அமரச் செய்தார்.